மரணமில்லா ஆத்மாவையும் அழிவில்லா ஜீவனையும் அடைந்தவர்கள் சிரஞ்சீவி என்று அழைக்கப்படுவார்கள். பரசுராமன், அனுமன், விபீஷணன், வியாசர், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், மார்க்கண்டேயன் ஆகிய ஏழு நபர்கள் சிரஞ்சீவி வாழ்வை பெற்றவர்கள். மரணமில்லா வாழ்க்கையை கொண்ட சிரஞ்சீவிகள் பல யுகங்களுக்கு மேலாக தனது உடலையும் ஆத்மாவையும் கொண்டு இந்த உலகத்தில் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தூய்மையான மனம் படைத்தவர்களாகவே இருந்தாலும் ஏழு பிறவியிலும் நல்ல கர்மாவை செய்து ஏழு பிறவியிலும் நல்ல மனம் கொண்டிருந்தால் மட்டும்தான் இந்த ஏழு சிரஞ்சீவிகளை நேரில் பார்க்க முடியும். இந்த தகுதிகளை கொண்டிருப்பவர்களுக்கு சிரஞ்சீவிகள் தானே தங்களை அவர்களின் எதிரில் வெளிப்படுத்தி அவர்களின் தரிசனத்தை அவர்களுக்கு தருவார்கள். இந்த ஏழு சிரஞ்சீவிகளில் முக்கியமானவராக பார்க்கப்படுபவர் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் காலனான யமதர்மனை எட்டி உதைத்தார் என்பதால் மார்க்கண்டேயன் சிறந்தவராக கருதப்படுகிறார். மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமான் உதவியதற்கு முக்கிய காரணம் அவர் தீவிர சிவபக்தன் என்பது மட்டும் இல்லை. அதற்கு வேறு ஒரு காரணமும் மார்க்கண்டேயனின் சிரஞ்சீவி வாழ்க்கையில் மறைந்துள்ளது. அது என்னவென்றால், மார்க்கண்டேயனுக்கு இளம் வயதில் மரணம் கிடைக்கும் என்பதும் தன் மகனுக்கு சொற்ப ஆயுசுதான் என்பதும் மார்க்கண்டேயனின் தந்தையான முனிவர் மிருகண்டனுக்கு தெரியும் என்பதால் தன் மகனை மரணத்தில் இருந்து காப்பாற்ற விரும்பிய மிருகண்டன் முனிவர் மார்க்கண்டேயனுக்கு உபநயனம் செய்து வைத்துவிட்டு அவனிடம், எந்த நேரத்தில் வயதில் பெரியவர்களை நீ எங்கு சந்தித்தாலும் நொடி பொழுதும் தாமதிக்காமல் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படி சொல்லி தன்னிடம் தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் வந்து தன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று பயிற்சியை செய்ய வைத்தார். சிறு வயதிலிருந்தே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற மார்க்கண்டேயன் எந்த இடத்திலும் தன்னை விட வயதில் பெரியவர்களை கண்டால் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற ஆரம்பித்தார். ஒரு முறை சப்தரிஷிகள் எனப்படும் அகத்தியர், பரத்வாஜர், ஜமதகினி, கௌதமர், கஷ்யபர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் ஆகிய ஏழு முனிவர்களும் மிருகண்டன் முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அப்போது அவர்களை சந்தித்த மார்க்கண்டேயன் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்டான். அவர்கள் தீர்க்க ஆயுஷ்மான் பவ என்று வாழ்த்திவிட்டார்கள். திடீரென ஒரு சிறுவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கவே அவசரத்தில் சப்தரிஷிகள் தீர்க்க ஆயுசு என்ற ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டனர். பிறகுதான் மார்க்கண்டேயனுக்கு பனிரெண்டு வயதில் மரணம் சம்பவிக்கும் என்பது அவர்கள் நினைவிற்கு வந்தது. என்றும் சத்தியத்தை பேசும் முனிவர்களின் வாக்கு பொய்யாகிவிடக்கூடாது. ஆனால் அவசரத்தில் சொற்ப ஆயுள் கொண்டிருப்பவனுக்கு தீர்க்க ஆயுள் என்று ஆசீர்வாதம் கொடுத்து விட்டோம். இனி இவன் சொற்ப ஆயுளில் மடிந்தால் எங்கள் வாக்கின் மீது உள்ள நம்பிக்கை போய்விடுமே என்று குழம்பிய சப்தரிஷிகள் மார்க்கண்டேயனை அழைத்து கொண்டு பிரம்மலோகம் சென்று இந்த சங்கடத்தை தீர்த்து வைக்க சொல்லி பிரம்மாவிடம் கேட்டனர். பிரம்மாவை சந்தித்த மார்க்கண்டேயன் உடனே பிரம்மர் காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் கேட்டான். சத்தியத்தையே பேசி தர்மத்தை கடைபிடிக்கும் சப்த ரிஷிகளின் வாக்கையும் அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் வரம் மற்றும் சாபங்களையும் நிறைவேற்றுவது பரம்பொருளான எம்பெருமானின் கடமை. அதனால் சப்த ரிஷிகள் தீர்க்க ஆயுசு என்று மார்க்கண்டேயனுக்கு கொடுத்த வாக்கை, அதாவது ஆசீர்வாதத்தை எப்படியும் சிவபெருமான் நிறைவேற்றி விடுவார். இந்த உண்மை பிரம்மருக்கும் தெரியும். அதனால் பிரம்மரும் மார்க்கண்டேயனுக்கு தீர்க்க ஆயுசுடன் இருப்பாய் என்று ஆசீர்வாதம் அளித்தார். மார்க்கண்டேயன் சிறு வயதிலிருந்தே தான் காணும் ஞானிகளின் காலில் விழுந்து பெற்று வந்த ஆசீர்வாதங்கள் மார்க்கண்டேயனுக்கு ஒரு அரணாக இருந்தது. அந்த ஆசீர்வாத அரண்களின் காரணமாகத்தான் சிவபெருமான் மார்க்கண்டேயனை காப்பாற்றினார். மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமான் மீது இருந்த நம்பிக்கை மற்றும் பக்தியில் உச்சி குளிர்ந்து போன சிவபெருமான் நீ என்றும் சிரஞ்சீவியாய் இருப்பாய் என்று வரம் தந்தார். பெரியவர்கள் காலில் விழுந்து வணங்குவது என்பது நமது மரபுகளில் கலந்துள்ள பாரம்பரியங்களில் ஒன்று. வயதிலும் தகுதியிலும் உயர்ந்து உள்ளவர்களை கண்டால் அவர்கள் காலில் விழுந்து வணங்கி பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றால் அது நமக்கு எழுதி விதிக்கப்பட்டிருக்கும் தீய பலன்கள் கொண்ட விதியை மாற்றி நமக்கு நன்மையை கொடுக்கும் அரண் போல் இருந்து காப்பாற்றி வரும். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.